Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. Okay, நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு 50 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம் ரெண்டு பார்ட்டாக. ஸோ இது அடுத்த தேர்ட் பார்ட். இதுலேயும் 25 கொஷின்ஸ் வச்சிருக்கேன், ஜென்ரல் நாலேஜ் ப்ளஸ் வந்து உளவியல்ல இருந்து. ஸோ பாருங்கள், ஆன்சர்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. எல்லாருமே கரெக்டாக பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் எங்கேஜ் ஆகுறீங்க. ஸோ இதுக்கு மேலே ரெஃபர் பண்ணி நிறைய பேர் எங்கேஜ் ஆவாங்க. ஒரு லைவ் சேட்டில் நீங்கள் அழகாக ஆன்சர்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஆன்சர்ஸும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம லைவ்க்கு போயிடலாம், டெஸ்ட்டுக்கு போயிடலாம் ஆக்சுவலாக. ஸோ ஆன்சர்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. ஸோ the first question is, அங்காடி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்திய டில்லி சுல்தான் யார்? ஸோ அங்காடி சீர்திருத்தம்னா மார்க்கெட்டில் உள்ள ரிஃபார்ம்ஸ். அதாவது வந்து மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ல சில சீர்திருத்தங்களை எடுத்துட்டு வந்தாங்க. அதாவது சந்தையெல்லாம் அந்த காலத்தில் நடக்கும்ல, அந்த சந்தைகள்ல நடக்கக்கூடிய மாற்றம், அதாவது விலையேற்றங்கள் இருந்தது. ஸோ அந்த விலையெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு விலையை வந்து குறைச்சாங்க. விலையை குறைச்சு கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு தான் இந்த அரசர் வந்து மிகவும் பாடுபட்டாருன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து அது ரிலேட்டடான சில சட்ட திருத்தங்கள் எல்லாம் ஏற்படுத்தின ஒரு டில்லி சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. இவர் எந்த வருஷத்துல இந்த சட்ட திருத்தத்தை ஏற்படுத்தினார்னா 1296ல இருந்து 1316க்குள்ள இந்த சட்ட திருத்தத்தை ஏற்படுத்தினார். அது மட்டும் இல்லாம இவங்க வச்சிருக்காங்கல்ல, இந்த இயர்ல தான் அவருடைய பீரியட் நடந்ததுன்றதையும் நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். சம்டைம்ஸ் அலாவுதீன் கில்ஜின் வருடம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த இயர் ஈஸியா ஞாபகப்படுத்திடுவீங்க. ஏன்னா அங்காடி சீர்திருத்தத்தை அப்பதான் ஏற்படுத்தினார். ஸோ யார் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலாவுதீன் பூதம் வந்து ஒரு ஜாடியில இருந்து தான் வந்திருக்கும், கரெக்டா? ஸோ அங்காடி ஜாடி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுல இருந்து வந்து தான் அலாவுதீனுடைய வாழ்க்கையில வந்து நிறைய சீர்திருத்தத்தை ஏற்படுத்துச்சு அந்த பூதம், ஓகேங்களா? ஸோ அங்காடி சீர்திருத்தம் அலாவுதீன் கில்ஜி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது செகண்ட் கொஸ்டின், திரு அருட்பாவை இயற்றியவர் யார்? இது நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ தமிழுக்கு நாம் எப்படி ஆசிரியர்களை ஞாபகம் வச்சுக்கலாம்னு ஒரு ஷார்ட்கட் போட்டேன். ஸோ அதில் சொல்லியிருந்தேன், திரு அருட்பாவை இயற்றியவர், அருள்பவர் யார்? கடவுள். ஸோ கடவுள் பேர் தான் வரும்னு சொல்லியிருந்தேன், ராமர் லிங்கம் போட்டிருந்தேன், ஓகேங்களா? ஞாபகம் இருந்தால் கரெக்டாக பண்ணியிருப்பீங்க. ஸோ ராமலிங்க அடிகளார். ஸோ ராமலிங்க அடிகளார் தான் திருவருட்பாவை இயற்றியது, ஓகேங்களா? அடுத்தது, who wrote the book Discovery of India? Discovery of India, அதாவது இந்தியாவின் புதிய கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த புக்கை எழுதுனது யாருன்னா எல்லாருக்குமே தெரியும், ஜவஹர்லால் நேரு தான் எழுதினார். சம்டைம்ஸ் இந்த புக்கை எந்த வருஷத்துல எழுதினார்னு கூட கேட்பாங்க. ஸோ எந்த வருஷத்துல எழுதினார்னா 1944. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற சமயத்துல 1942ல இருந்து 1947 வரையும் இவரை வந்து மகாராஷ்டிரால உள்ள ஒரு கோட்டையில சிறை வச்சிருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து கோட்டையில தாங்க சிறை வைப்பாங்க. ஸோ அங்க வந்து அகமது நகர் ஃபோர்ட்னு ஒன்று இருக்கும், அகமது நகர் ஃபோர்ட். ஆக்சுவலாக அதெல்லாம் தெரியவே அது தேவையில்லை ரொம்ப. ஸோ மகாராஷ்டிரால ஒரு கோட்டையில வந்து இவரை சிறை வைத்திருந்தாங்க. அப்ப 1944 அப்பதான் இந்த புக்கை எழுதினார். இந்த புக்கை எழுதிட்டு தான் வெல்த் ஆஃப் நேஷன்ஸ் ஆக்சுவலா அந்த புக்கை எழுதினாரு. இந்த புக்ல தான் நிறைய சுதந்திரத்திற்கான இதெல்லாம் வந்து முன்னோடியா கொடுத்திருந்தார், புதிய இந்தியா எப்படி உருவாக்கணும்னு சொல்லிட்டுலாம். ஸோ ஜவஹர்லால் நேரு தான் 1944 டிஸ்கவரி ஆஃப் இந்தியா புக்கை எழுதினாங்க.
ஃபோர்த் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலடி பரப்பில் உள்ள தாவர சூழ்வாழிடம் எது? அதாவது கடலுடைய அடிப்பரப்பு. இப்போ இதுதான் உங்களுக்கு கடல்னா இந்த கடலுக்கு கீழே இருக்கும்ல இந்த அடிப்பரப்பு, அந்த அடிப்பரப்புல உள்ள தாவர சூழ்வாழிடத்தோட பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பெந்தாஸ். ஓகேங்களா? பெந்தாஸ் அப்படின்றத தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ கடலினுடைய மிக அடியில தான் இருக்கும். ஸோ சூரிய வெளிச்சமே அந்த அளவுக்கு நெருங்காம இருக்கும் இந்த தாவரங்கள்லாம். இந்த தாவரங்களினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெந்தாஸ். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், நர்மதா பள்ளத்தாக்கிற்கு இணையாக அமைந்துள்ள மலைத்தொடர் என்ன? ஓகேங்களா? நர்மதா நதி தெரியும். அந்த நர்மதை நதிக்கு இணையா அமைந்துள்ள பள்ளத்தாக்கு, அதாவது அதுக்கு பேரலா போகக்கூடிய ஒரு மலைத்தொடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல பெரிய மலையாக ஒரு மலைத்தொடர் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விந்திய மலை. ஸோ விந்திய மலை தான் நர்மதா. ஸோ நர்மதான்றதும் ஒரு பொண்ணு பேரு, விந்தியான்றதும் ஒரு பொண்ணு பேரு. ஸோ நர்மதா பள்ளத்தாக்கிற்கு ஈடு இணையாக உள்ள ஒரு மலை என்ன? விந்தியா, விந்திய மலை. ஓகேங்களா? சரி, அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நெல் ஆராய்ச்சி மையம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நெல் ஆராய்ச்சி மையம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான நெல் ஆராய்ச்சி மையம் நம்ம தமிழ்நாட்டிலும் இதுதான் இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை. ஆடுதுறை தான் நெல் ஆராய்ச்சி மையம். ஓகேங்களா? சரி, அடுத்தது செவன்த் கொஸ்டின், முதலமைச்சரை நியமிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். முதலமைச்சரை நியமிப்பவர் யாரு? ஆளுநர். ஓகேங்களா? ஆளுநர் தான் நியமிப்பார். ஸோ ஆளுநருக்கு தான் அந்த பவர் இருக்கு நம்ம ஸ்டேட்ல. அதுக்கு அடுத்தது ஆளுநர், நம்ம தமிழ்நாட்டுடைய ஆளுநர் பேர் என்ன? நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஒர்க் அவுட் கொடுக்குறேன். தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் பேரு, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா அண்ட் then Andhra, Telangana, இந்த 5 ஸ்டேட் இது மட்டும் கவர்னர் நேம் யாருன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதை நீங்கள் தேடுங்க. இதில் தேடினா தெலுங்கானாவுடைய கவர்னர் நேம் நமக்கு எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு பேர் தான், அவங்க பேரும் உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? பார்க்கலாம் யார் யாரெல்லாம் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்ட்டு. அடுத்தது எட்டாவது கேள்வி, புனித வரி விதிப்பு விதிகளை உருவாக்கியவர் யார்? புனித வரி விதிப்பு விதிகளை உருவாக்கியவர் ஒரு எக்கனாமிஸ்ட் தான். அவர் ஒரு நல்ல எக்கனாமிஸ்ட். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித் தான் அதை உருவாக்கினார். ஸோ இவர் தான் வந்து கெனான் டாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டு 1776 இந்த ரூல்ஸை ஃபார்ம் பண்ணார். ஓகேங்களா? அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெனான்ஸ் டாக்ஸேஷன், நல்வரி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குட் டாக்ஸ் சிஸ்டம் சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாரு. So wealth of our nation, நம்ம நாட்டினுடைய வலிமையே என்னன்னு பார்த்தீங்கன்னா வரி செலுத்துறது தான். ஸோ ஒருத்தர் ஒழுங்காக வரி செலுத்தினா நாட்டில் யாருமே ஏழையாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வரியை வந்து ஒழுங்காக செலுத்தணும், அந்த குட் டாக்ஸ் சிஸ்டத்தை எடுத்துட்டு வந்தவர் யார்? ஆடம் ஸ்மித் தான். ஸோ அந்த புனித வரி விதிப்பு கொள்கையை உருவாக்கியவர் ஆடம் ஸ்மித். ஓகேங்களா? அடுத்தது நைன்த் கொஸ்டின், இந்திய அரசால் வெளியிடப்படும் 1 ரூபாய் நோட்டுகள் டேஷ் என்று அழைக்கப்படும் பார்த்தீங்கன்னா இருப்பு பணம், ரிசர்வ் மணின்னு சொல்லுவாங்க. ஸோ ரிசர்வ் மணின்னு சொல்லுவாங்க. இந்த ரிசர்வ் மணி தான் 1 ரூபாய் நோட்டு. இந்திய அரசால் வெளியிடப்படும் 1 ரூபாய் நோட்டுகள் டேஷ் என்று அழைக்கப்படும், ரிசர்வ் மணின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல அதுக்கு அடுத்தது நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 1 ரூபாய் நோட்டில் கையெழுத்திடக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கு? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கவர்மெண்ட்ல இருந்து பணம் அச்சடிப்பாங்க, ஆர்பிஐ வந்து பணம் அடிச்சு கொடுக்கும். ஸோ 5 ரூபாய் நோட்ல இருந்து அதிகப்படியான டினாமினேஷன் இப்போ 2000 ரூபாய் வரையும் இருக்கு. 5 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரையும் இருக்கு. ஸோ இதுல எல்லாம் ஆர்பிஐ கவர்னர் தான் வந்து சைன் பண்ணுவார். ஆர்பிஐ கவர்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சக்தி கந்ததாஸ் இப்போதைக்கு. ஓகேங்களா? சக்தி கந்ததாஸ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் ஆர்பிஐனுடைய கவர்னர்.
ஸோ அவருடைய கையெழுத்து தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு ரூபாய் நோட்டில் மட்டும் கையெழுத்து போடுற அதிகாரம் யாருக்கு இல்லைன்னா ஆர்பிஐ கவர்னருக்கு இல்லை, அது இன்னொருத்தருக்கு தான் இருக்கு. அது யாருன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது யாருன்றதையும் சொல்லுங்க. பொறுப்பு, அந்த பொறுப்புள்ளவர் யார், அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய பேர் இப்போதைக்கு யார் இருக்காங்களோ அவங்க பேரும் யாருன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சா. ஓகேங்களா? அடுத்தது 10th question, planning commission. Planning commission வந்து எப்போ வந்து தொடங்கினாங்க? திட்ட கமிஷன் சொல்லியிருக்காங்க. திட்ட கமிஷன் எல்லாம் என்ன? பிளானிங் கமிஷன் தாங்க. ஸோ பிளானிங் கமிஷன் எப்போ தொடங்கினாங்கன்னா 1950 மார்ச் மாதம் தொடங்கினாங்க. ஓகேங்களா? மார்ச் மாதம் 1950 தொடங்கினாங்க. ஸோ இந்த பிளானிங் கமிஷனுடைய குறிக்கோளே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வெள்ளைக்காரன் நம்ம கிட்ட இருக்க எல்லாத்தையுமே சுரண்டிட்டு விட்டுட்டு போயிட்டான். ஸோ அப்படி விட்டுட்டு போகும்பொழுது நம்ம இந்தியாவை வந்து மேற்கொண்டு டெவலப் பண்ணணும், எல்லா துறையிலையுமே இந்தியாவை வளர்ச்சி அடைய வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் பிளானிங் கமிஷனே போட்டாங்க. எவ்ரி 5 இயர் பிளான், 5 வருஷத்துக்கு ஒரு பிளான் போடுவாங்க. ஆல்வேஸ் இந்த திட்ட கமிஷனுடைய தலைவராக யார் இருப்பாங்க, சேர்மனாக யார் இருப்பாங்கன்னா எப்பவுமே யார் தான் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டின் பிரதம மந்திரி தான் இருக்கணும். ஸோ ஓகேங்களா? நம்ம நாட்டின் பிரதம மந்திரி தான் திட்டக்குழுவின் தலைவராகவே இருக்கணும். ஸோ அப்போ 1950 இதை தொடங்கும் போது தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஏன்னா அப்போ அவர் தான் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். ஸோ இப்பயும் பிளானிங் கமிஷன் இருக்கானா இருக்கு. ஆனால் அந்த பிளானிங் கமிஷனோட பேரை என்னன்னு மாத்திட்டாங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நித்தி ஆயோக் அப்படின்னு மாத்திருந்தாங்க. அந்த நித்தி ஆயோக்கை மாத்திட்டு இருக்கிறதுனால ஸோ அதனுடைய இப்போ தலைவராக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் தான் இருப்பார். ஓகேங்களா? இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஓகேங்களா? வேற என்ன தெரியணும் இதில் பார்த்தீங்கன்னா பிளானிங் கமிஷனை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் விஸ்வேஸ்வராயா. ஸோ திட்ட கமிஷனை யார் வந்து தொடங்கினான்னு பார்த்தீங்கன்னா சார் விஸ்வேஸ்வராயா அவர் தான் வந்து இதில் தொடங்கினார். ஓகேங்களா? அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. போலாங்களா நெக்ஸ்ட் கொஸ்டின். ஸோ 11th question, கீழ்கண்டவற்றுள் எவ்வகை கதிர்கள் கள்ள ரூபாய் நோட்டுகளையும் போலி பத்திரங்களையும் கண்டறிய உதவுகின்றது? ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ரூபா நோட்டு வந்து கள்ள ரூபா நோட்டை வந்து அச்சடிப்பான். என்னதான் ரூபா நோட்டை அப்படியே அச்சடிச்சாலும் அவனால சில ஆர்பிஐல பண்ற சில வேலைகளை அவனால பண்ண முடியாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூபா நோட்டுக்கு இடையில வந்து ஒரு பளபளக்கிற கோடு போகும், ஒரு ஸ்ட்ரிப்பு. அந்த ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரியும், பளபளக்கிற ஒரு கோடு வந்து அந்த ஒரு லைன் மாதிரி இருக்கும். அந்த லைனை எந்த கள்ள நோட்டுனாலையும் உருவாக்க முடியாது. ஸோ அந்த ரூபா நோட்டை எடுத்துட்டு போய் இந்த கதிர் முன்னாடி வச்சா அந்த கதிர் எதை தான் டிடெக்ட் பண்ணும், இந்த லைன் இருக்கான்னு தான் செக் பண்ணும். இந்த லைன் இல்லைன்னா அந்த ரூபா நோட்டு வந்து கள்ள நோட்டுன்னு சொல்லிடும். அந்த ரூபா நோட்டு எதுன்னு, அந்த கதிர் எதுன்னு பார்த்தீங்கன்னா புற ஊதா கதிர்கள், யூவி ரேஸ்ல தான் அதை பாஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது அழுத்த சமையற்கலனில் நீரின் கொதிநிலை என்ன? நீரின் கொதிநிலை வந்து நார்மலாவே ஒரு சமையல் பாத்திரத்துல இப்ப அரிசிக்கு நீங்க ஒலை வைக்கிறீங்க அப்படின்னா நார்மலா ஒரு பாத்திரத்துல அரிசிக்கு ஒலை வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, 100 டிகிரி செல்சியஸ் வந்து கண்டிப்பா தண்ணி கொதிக்கும். ஓகேங்களா? நார்மலா வச்சா. ஆனா நான் இங்க கேட்டிருக்கிறது அழுத்த சமையற்கலை, that means pressure குக்கர்ல கேட்டிருக்கேன். ப்ரெஷர் குக்கர்ன்றது மூடி வச்சுதான் சமைப்போம். அப்போ அதுல இன்னும் ப்ரெஷர் அதிகமாகுதுன்னா அதிகமாக தண்ணி கொதிக்கும் போது வெளியில அந்த ஹீட் போகாது. ஸோ அப்போ இன்னும் ப்ரெஷர் அதிகமாக கொதிக்கும். அப்போ ப்ரெஷர் குக்கர்ல எவ்வளோ இருக்கும் நீரின் கொதிநிலைனா கிரேட்டர் தென் 100 டிகிரி செல்சியஸ். நார்மலாக சாதம் எடுக்கும் போது 100 டிகிரி செல்சியஸ் தான் தண்ணியினுடைய கொதிநிலை இருக்கும். அது வந்து கிரேட்டர் தென் 100 டிகிரி செல்சியஸ்.
மின்னூட்டத்தை சேமித்து வைக்கும் கருவி எது? ஓகேங்களா, மின்னூட்டம் அதை வந்து சேமித்து வைக்கக்கூடிய கருவியின் பெயர் வந்து மின்தேக்கி, இங்கிலீஷ்ல கெப்பாசிட்டருங்க. ஸோ கெப்பாசிட்டர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பே இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா, இதுதான் கெப்பாசிட்டர். ஒன்று வந்து பாசிட்டிவ் சார்ஜில் இருக்கும், ஒன்று நெகட்டிவ் சார்ஜில் இருக்கும். ஸோ நடுவில் இருக்கிறது வந்து இன்சுலேட்டர் மெட்டீரியல் இருக்கும். இது மூலமாக தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மின்சாரத்தை வந்து தேக்கி வைப்பாங்க. ஸோ சார்ஜை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஸோ எப்போ நம்மளுக்கு தேவையோ அப்போ சார்ஜை ரிலீஸ் பண்ணி நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். ஸோ கெப்பாசிட்டர் தான் மின்னூட்டத்தை சேமித்து வைக்கும் கருவி மின்தேக்கி. ஸோ சிரிப்பூட்டும் வாயு இது எல்லாருக்குமே தெரியும், நைட்ரஸ் ஆக்சைடு. ஓகேங்களா, நைட்ரஸ் ஆக்சைடு அதுதான் சிரிப்பூட்டும் வாயு. அதனுடைய வேதியியல் ஃபார்முலா வந்து N2Oன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி நம்மளை சிரிப்பூட்ட வைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம், மூளையிலக்குள்ள நரம்பு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா யுஃபோரியா அப்படின்னு ஒன்று வர வைக்கும். ஓகேங்களா, அதை வந்து இது போய் டைரக்டாக தாக்கும் பொழுது, ஏன்னா இந்த வாயுக்கு வந்து கலரும் கிடையாது, இந்த வாயுக்கு கலர் இல்லை, ஓடர் நறுமணமும் இல்லை. இந்த வாயு வந்து திறந்தாங்கன்னா அப்படியே வந்து இது ஸ்ப்ரெட் ஆகும், காற்றுலேயே இருக்கும், ஆனால் நமக்கு தெரியாது. ஆனால் அது நம்ம மூளையில உள்ள உள்ள எப்போரியான்ற ஒரு பகுதியை தாக்கி அது என்ன பண்ண வைக்கும், நம்மளை சிரிக்க வைக்கும். ஒரு ஹாப்பி, ஆக்சுவலாக இது வந்து ஒரு சோகமாக இருக்கவங்களையும் சிரிக்க வைக்கும். இது வந்து நீங்கள் நிறைய படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, சில பேர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நைட்ரஸ் ஆக்சைடு தாங்க அது. ஓகேங்களா, அடுத்தது குளோரோஃபில்லில் காணப்படும் தனிமம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ குளோரோஃபில்லில் காணப்படும் தனிமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம். மெக்னீசியம் தான் குளோரோஃபில். இதனுடைய வேரியல் வாயும்லாம் வந்து Mg. ஓகேங்களா, சரி போலாங்களா அடுத்தது. ஸோ 16th question. நம்ம இதுவரையும் ஜென்ரல் அவேர்னஸ் முடிச்சிட்டோம், ஜென்ரல் நாலேஜ். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், உளவியலுக்கு வந்துட்டோம். ஸோ ஓகே போலாங்களா. ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் எழுதிக்கோங்க. 280 + 10 into 20 - 8 divided by 6. Okay, இவன் என்ன சொல்லியிருக்கான்னா ஒரு குறிகளை இன்னொரு குறிகளாக மாற்ற சொல்றான். அப்படி மாத்திட்டு இதை சால்வ் பண்ணா என்ன ஆன்சர் வரும் அதான் கேட்கறான். ஸோ ஃபர்ஸ்ட் பிளஸ்ஸை என்னவா மாத்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, பிளஸ்ஸை வகுத்தெல்லாம் மாத்திருக்கான். அப்போ டிவைடட் 280 டிவைடட் பை 10, மல்டிப்ளிகேஷன் என்னவா மாத்திருக்கான்னா கழித்தல். ஸோ -20, மைனஸை என்னவா மாத்திருக்கான்னா பெருக்கல். ஸோ இன்டு 8, டிவிஷனை என்னவா மாத்திருக்கான்னா கூட்டலா மாத்திருக்கான். ஸோ கூட்டல் 6. இதெல்லாம் சால்வ் பண்ண நமக்கு ஆன்சருங்க. ஃபர்ஸ்ட் எப்பவுமே போர்ட் மாஸ் ரூல் படி பிராக்கெட்குள்ள இருக்கிறத தான் சால்வ் பண்ணணும். அப்புறமா தான் நம்ம பிராக்கெட்குள்ள இருக்கிறது இதுதான், இந்த ஈக்குவேஷன் தான், இதை தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். இதுல ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எதுக்கு கொடுக்கணும்னா டிவிஷனுக்கு கொடுக்கணும். ஓகேங்களா, அடுத்தது தான் மைனஸுக்கு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் 280 10ஆல வகுத்தா 28 - 20. ஓகேங்களா, இன்டூ 8 + 6. ஓகே, 28ல 20 போச்சுன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 8 இன்டூ 8 + 6. ஓகேங்களா, 8 8 பெருக்குனா என்ன வரும், 64 + 6. 64 கூட 6 கூட்டினா என்ன விட 70. ஸோ ஆன்சர் 70. ஓகேங்களா, சரி. அடுத்தது 17வது கொஸ்டின். இது வந்து பிளட் ரிலேஷனுங்க. ஏ என்பவர் எக்ஸின் தந்தை ஆவார். அப்போ எக்ஸ்ன்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுடைய தந்தை தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ. நம்ம வந்து தந்தைனா பிளஸ் போட்டுக்கோங்க, ஏன்னா வந்து பாசிட்டிவ்னா வந்து மேலுன்னு தெரிஞ்சிடும். எக்ஸ் என்பவரின் தந்தை ஆவார். ஆனால் எக்ஸ் வந்து எய்தர் மகனா இருக்கலாம் அல்லது மகளா இருக்கலாம், நமக்கு தெரியாது. பி என்பவர் ஒய்யின் தாய் ஆவார். அப்போ ஒய்க்கு அம்மா ஒருத்தர் இருக்காங்க, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பி. ஓகேங்களா, தாய்.
நெக்ஸ்ட், எக்ஸ் மற்றும் ஜட்டின் சகோதரி ஒய் ஆவார். எக்ஸுக்கும் ஜட்டுக்கும் ஒரு சகோதரி இருக்காங்க, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒய். ஓகேங்களா, ஒய் வந்து சகோதரி ஆவார். அப்படி என்றால் பின்வரும் கூற்றுகளில் எது தவறானதுன்னு கேட்கறான். So B is the wife of A. அப்போ இவங்க மூணு பேரும் ஒன்னா பிறந்தவங்க தான், இவங்க ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கணும். அப்போ B is the wife of ஏன்றது கரெக்ட். பி என்பவர் ஏவின் மனைவி ஆவார், இது கரெக்ட். நமக்கு தவறானது தான் கேட்கறான், இது correct. B has one daughter. பிக்கு ஒரு மகள் உள்ளாருன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மகள் உள்ளார், கரெக்ட். ஒரு மகள் இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எய்தர் பையனான்னு தெரியாது, இல்ல பொண்ணா நமக்கு தெரியாது. இவங்க எய்தர் பையனாவும் இருந்திருக்கலாம், இல்ல நமக்கு பொண்ணாவும் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியல இப்போதைக்கு. ஆனா ஒரு பொண்ணு இருக்கு, பிக்கு கண்டிப்பா ஒரு பொண்ணு இருக்கு. அப்ப இதுவும் கரெக்ட் தான். அடுத்தது Y is the son of A. ஏவினுடைய மகன் வந்து ஒய்ன்றான். ஒய் வந்து ஏவினுடைய மகனான்னு கேட்கறான். இல்ல, ஏவினுடைய பொண்ணு தான் ஒய்யே தவிர மகன் கிடையாது. அப்ப சி ஆப்ஷன் தான் தப்பு. Next X is the sister of ஜட்னா maybe இருக்கலாம், அவங்க இருந்திருக்கலாம், இதுவும் சரியானதா இருக்கும். அப்ப பின்வரும் கூற்றுகள் எது தவறானது? Y is the son of ஏன்றது தான் தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆகும். அடுத்தது கீழுள்ள சொற்களை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஓகே, இதை பார்த்தாலே சொல்லலாம் எது எது எதை எதை சாப்பிடும், எது எது எதை எதை சாப்பிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் புல்லு, புல் 5ன்றது லெட்டர் தான். புல்லை வந்து புல் திண்ணிகள் எதனா ஒன்று சாப்பிடும், மாடோ இல்லை சின்ன சின்ன புல்லை சாப்பிட்ற எதனா ஒரு கிருமிகள் சாப்பிடும். 5 3. அந்த புல் திண்ணியை எது சாப்பிடும்னு பார்த்தீங்கன்னா தவளை சாப்பிடும். ஸோ தவளை எது சாப்பிடும்? பாம்பு சாப்பிடும். பாம்பை எது சாப்பிடும்? பருந்து சாப்பிடும். இது வந்து உணவு தான், உணவு சங்கிலி தான். ஸோ 5 3 1 4 2 எந்த ஆப்ஷன்ல இருக்கு? பி ஆப்ஷன்ல இருக்கு. So answer is B. அடுத்தது 19th question. ஒருவேளை ரோஜாவை சூரியகாந்தி பூ என்றும் சூரியகாந்தி பூவை, இந்த மாதிரி கேள்வி வந்தாலே எல்லாத்தையும் படிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே. ஸோ மலர்களின் அரசி யாருன்னு கேட்டிருக்கான். மலர்களின் அரசி யாரு சொல்லுங்க பார்க்கலாம். மலர்களின் அரசி ரோஜா. அப்ப ரோஜாவை என்னன்னு கூப்பிடுறாங்க? சூரியகாந்தி பூ. ஸோ ஆன்சர் சூரியகாந்தி. ஓகேங்களா? சரி, அடுத்தது ரமேஷ் ஒரு தேர்வில் 108 கேள்விகளுக்கு கண்டிருந்தார். அவர் 0 மதிப்பெண்களே பெற்றிருந்தால் எத்தனை கேள்விகள் தவறாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கான். அதாவது ரமேஷ்ன்ற ஒருத்தன், ரமேஷ் ஒரு எக்ஸாம்ல 108 கேள்வி எழுதியிருக்கான். ஆனா அவனுக்கு மார்க் எவ்வளவுதான் வந்திருக்கு? 0 தான் வந்திருக்குது. அந்த அப்போனா வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் எழுதி தப்பான ஆன்சர் எழுதியிருந்தா நெகட்டிவ் மார்க் கொடுத்துருப்பான். அப்ப தப்பான கேள்விக்கு வந்து என்ன பண்ணிருப்பான்? கரெக்டா எழுதின மார்க்ல இருந்து ஆன்சரை பறிச்சிருப்பான். ஸோ ஒவ்வொரு சரியான விடைக்கும் ஒரு மதிப்பெண் தராங்க. அப்ப வந்து ஒரு ஆன்சர் கரெக்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மார்க் கொடுத்துருவான். ஒரு கேள்வி கரெக்ட்னா ஒரு மார்க் கொடுத்துருவான். தப்பா எழுதுனா, ராங் ஆன்சர் எழுதுனா 1/3 மார்க் எடுப்பான். அதாவது 3 கேள்வி நீங்க ராங் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மார்க்கு அவுட். ஓகேங்களா? ஒரு மார்க் அவுட். இதுதான் கணக்கு. ஸோ அப்போ இவன் எத்தனையோ கேள்வி கரெக்டாக எழுதியிருக்கான், எத்தனையோ கேள்வியை தப்பா பண்ணிட்டு இருக்கான். தப்பா பண்ணதுனால அந்த கரெக்டாக எழுதின கேள்வியினுடைய மார்க் எல்லாம் சேர்ந்து போயிட்டு இருக்கு. அப்போ எத்தனை கேள்வி வந்து அவன் தவறா எழுதியிருக்கணும், எத்தனை கேள்விகள் தவறா எழுதியிருக்கணும்னு கேட்டிருக்காங்க. இதுதான் நம்ம கேள்வி. பாருங்க, எத்தனை கேள்விகள் தவறா எழுதிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் 3ஆல வகுப்படுற ஒரு நம்பர் தான் ஆன்சரா இருக்கணும். இதுல வந்து 3ஆல வகுப்படாது, 62 வகுப்படாது, மிச்சம் எல்லாமே வகுப்படும். நம்ம எதுக்கும் எக்ஸ்ட்ராவே பார்ப்போம். எப்பவுமே வந்து 0 மார்க் எடுத்திருக்கான் இவன். 108 கேள்வி அட்டன் பண்ணியும் ஐயா 0 தான் எடுத்திருக்காருன்னா நிறைய கேள்வி தப்பு பண்ணியிருக்கான், குறைச்ச கேள்வி தான் கரெக்டாக பண்ணியிருக்கான். அப்போ 81 கேள்வி தப்பு பண்ணியிருக்கான், நம்ம கணக்கில் எடுத்துப்போம்.
இப்போ 81 கேள்வி தப்பு பண்ணியிருக்காங்கன்னா 81 3 எழுதுங்க, 3 அடிங்க பாருங்க. 81 3 அடிச்சா 27. ஓகேங்களா? 81 3 அடிச்சா 27. அப்போ 27 கேள்வி கரெக்ட் பண்ணி 81 கேள்வி தப்பு பண்ணியிருந்தா 27 மார்க்கும் புஷ் ஆயிட்டு இருக்கும். இந்த 81 27 கூட்டுங்க, 108 வருதான்னு செக் பண்ணிடலாம். 8 வந்துச்சு பாருங்க, 108. அப்போ 108 கேள்வியில் இவன் 81 கேள்வியை கரெக்ட் பண்ணியிருக்கான், 27 கேள்வி தப்பு பண்ணியிருக்கான். ஸோ 81 கேள்வி தப்பு பண்ணதுனால 27 கேள்வியை கரெக்ட் பண்ணி ஒரு ஒரு மார்க்காக சேமிச்சு வச்சிருந்தான் 27 மார்க். அது அப்படியே என்ன ஆயிடுச்சு, புஷ்வானமா போயிடுச்சு 81 கேள்வி தப்பு பண்ணதால. So answer 81. அடுத்தது ரீட்டா ரமாவை போல வயதில் 2 மடங்கு பெரியவள். அப்போ ரீட்டான்ற ஒரு பொண்ணு எப்படி இருப்பான்னு பாத்தீங்கன்னா ரமா மாதிரி 2 மடங்கு பெரியவள். இவளுக்கு 1 வயசுனா இவளுக்கு 2 வயசு இருக்கும், இவளுக்கு 2 வயசுனா இவளுக்கு 4 வயசு இருக்கும். அந்த மாதிரி 2 மடங்கு பெரியவள் இன்டு 2. ஓகேங்களா? இவளுக்கு 8 வயசுனா இவளுக்கு 16 வயசு இருக்கும், அந்த மாதிரிங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது இது ரீட்டா. ஓகே, அழிஞ்சிடுச்சு. ஓகே, ரீட்டா ரமா. அடுத்தது 3 வருடங்களுக்கு முன்பு அவள் ரமாவை விட 3 மடங்கு பெரியவளா இருந்தா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பிரசன்டேஜ்ல இவ 2 டைம்ஸா இருக்கா. இதே 3 வருஷத்துக்கு முன்னாடி, 3 இயர்ஸ் எகோ, ஓகேங்களா, 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே ரீட்டா ரமாவை விட 3 மடங்கு பெருசா இருந்தாலும் 3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பொழுது என்றால் தற்பொழுது ரீட்டாவின் வயது என்ன, இப்ப ரீட்டாவினுடைய வயசு என்னன்னு கேட்கறான். இது வந்து சிம்பிளா முடிக்கலாம். இப்ப பாருங்க, இங்க இருக்கிற ஆப்ஷன்ஸ் தான் ஏதோ ஒரு விடையா இருக்க போகுது. ஓகேங்களா? நான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து உங்களுக்கு 6 எடுத்து ப்ரூஃப் பண்றேன். இப்போ ரீட்டாக்கு 6 இருந்துச்சுன்னா இந்த இவளுக்கு 3 வயசு கண்டிப்பா இருக்கணும். இவளுக்கு 3 வயசு இருந்தா தானே இவளுக்கு 6 வயசு இருக்கணும். 3 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடினா இவளுக்கு 3 வயசா இருந்திருக்கும், அவ பிறந்தே இருக்க மாட்டா, அப்பதான் பிறந்திருப்பா, 0 வயசா இருக்கும். இது 3 மடங்கு பெருசுலாம் இல்லை. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் 6 வர வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ இதே 12 எடுத்துக்கலாம், 12 தான் விடையே. ஸோ இவளுக்கு 12 வயசு இருந்தா இவளுக்கு 6 வயசு இருக்கும். ஓகேங்களா? இது இப்போதைக்கு. இதே 3 வருஷத்துக்கு முன்னாடி இவளுக்கு 9 வயசு இருந்திருக்கும், இவளுக்கு 3 வயசு இருக்கும். இதை 3ஆல பெருக்கினா தான் இது வருது. ஓகேங்களா? இதை 2ஆல பெருக்கினா தான் இது வருது. ஆன்சர் முடிஞ்சிச்சு. அப்ப ரீட்டாவின் தற்போதைய வயது என்ன? 12. ஓகேங்களா? சரி, அடுத்து 22வது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இப்ப பாருங்க, நம்பர் அப்படின்றத என்னவோ எழுதியிருக்காங்க, UNBMRE. ஒன்றும் இல்லை, ரெண்டு ரெண்டு வார்த்தையை என்ன பண்ணியிருக்கான், எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எழுதியிருக்கான். அப்போ கோஸ்ட் சார், அது 2 வார்த்தை இருந்துச்சு, எக்ஸ்சேஞ்ச் பண்ணான். இது எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறான் அப்படின்றத நீங்கள் கேட்கணும். பாருங்க, ஓகேங்களா? கோஸ்ட் எப்படி மாற்றிருப்பான்னா HGன்னு மாற்றிருப்பான். ஓகேங்களா? எல்லா ரெண்டு ஆப்ஷன்ல HG HGன்னு இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது SO லாஸ்ட்டாக T அப்படியே விட்டுருப்பான். ஓகேங்களா? ஆன்சர் வந்து சி. குட், ஆன்சர் சிங்க. குட். ஓகேங்களா? ஸோ ஏன் நடுவில் இருக்க லெட்டரை இங்கே எதனா நடுவில் இருக்க லெட்டரை அவன் சேஞ்ச் பண்ணாம நீங்கள் கேட்கலாம், சார் ஏன் சார் ஓ மட்டும் சேஞ்ச் பண்ணாமல் இது ரெண்டு மட்டும் மாற்றிருக்கலாமான்னு கேட்கலாம். அப்படிலாம் மாற்றிருக்க மாட்டாங்க, தொடர்ச்சியாக மாற்றி கடைசியில் டீக்கு மாற்றுறதுக்கு வழி இல்லாததுனால தான் டீ அப்படியே எழுதிருப்போம். ஸோ ஆன்சர் சி. ஓகேங்களா? சரி, அடுத்தது ஸ்ருதி என்ற 6 வயது சிறுமி 9 வயது அடைந்த சிறுவர்களைப் போல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறார். அவளது உள வயது என்ன? இது வந்து சைக்காலஜி ரிலேட்டடா சில உளவியல் சம்பந்தப்பட்ட கேள்விகள். நீங்கள் எப்படி சிந்திக்கிறீங்க அதை வச்சு கேட்பான் இந்த கேள்வி. நல்லா பாருங்க, ஸ்ருதின்றவ ஒரு 6 வயசு பொண்ணு.
ஸ்ருதி வந்து ஒரு 6 வயசு பொண்ணு, ஆனா அவன் 9 வயசு பொண்ணு மாதிரி பேசுறா. சில வீட்டுல சொல்லியிருப்பாங்க, நீ என்னடா இவ்வளவு சின்ன பையனா வந்து ரொம்ப பெரிய பையன் மாதிரி பேசுறேன்னா, அப்ப அவன் மனதளவுல அந்த பெரிய பையன் அளவுக்கு தன்மை வாய்ந்திருக்கான். அப்ப ஸ்ருதியினுடைய உள வயது மனசளவுல அவ எவ்வளவு வயசு மாதிரி இருக்கான்னா 9 வயசு மாதிரி இருக்கா. ஸோ ஆன்சர் 9 இயர், கேள்வியிலேயே பதில் இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது 24th question, பின் குறிப்பிட்டுள்ள பண்பு கூறுள்ள காவல்காரர் பொதுவாக மனவெழுச்சியுடையவர் ஆவார். ஸோ இதுல எதுல மனவெழுச்சியுடையவர் ஆவார்னு பார்த்தீங்கன்னா தலைமை பண்பில் உள்ள காவல்காரர் தான் மனவெழுச்சியுடையவர் ஆவார். ஓகேங்களா? தலைமை பண்பு அதாவது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்களே ஹெட், அவங்களுக்கு தான். அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின், ரயில் நிலையத்தில் நீ ரயிலில் ஏறிய போது உனது இருக்கைக்கு அடியில் ஒரு குறும்பெட்டியை காண்கிறாய் எனில் அதில் என்ன செய்வாய், நீ என்ன செய்வாய்? அப்போ நீங்க ஒரு ட்ரெயின்ல போறீங்க, உங்க கீழே ஒரு சின்ன பொட்டி இருக்கு, அதை என்ன பண்ணுவீங்கன்னா விவரத்தை காவல்துறையிடம் தெரிவிப்பேன் கொடுத்துருக்கான். அடுத்தது குறும்பெட்டியை திறந்து அதில் என்ன உள்ளது என பார்ப்பேன், குறும்பெட்டியில் ஏதேனும் முகவரி உள்ளதா என பார்ப்பேன். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, குறும்பெட்டியை உரிமை கொண்டாட போது அதை நானே வைத்துக் கொள்வேன். இந்த நாலுல எந்த ஆக்ஷன் நீங்க பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. இதுல எல்லாரும் என்னென்ன பண்ணுவீங்களோ, ஆனால் நம்ம நேர்மையாக பதில் சொல்லணும். கொஸ்டின் பேப்பர்ல கண்டிப்பா அதை நீங்களே வச்சுக்கிறதுக்கு உரிமை இல்லை. ஸோ ஆன்சர் இது வராது. ஓகேங்களா? ஏதேனும் முகவரி உள்ளதான் பார்ப்பீங்க, ஓகே பார்க்கலாம் யாராவது இருக்கும் போது. ஆனால் அதில் குறும்பேட்டை திறந்து அதில் என்ன உள்ளது என்று பார்ப்பேன், அதுவும் நீங்கள் பண்ண மாட்டீங்க கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமே நீங்களாம் நேர்மையானவங்கல்ல, நானும் கூட. ஓகேங்களா? அதனால் நம்ம இது ரெண்டு வேலையும் செய்ய மாட்டோம், பியும் செய்ய மாட்டோம், டியும் செய்ய மாட்டோம். சி பாருங்க, குறும்பேட்டையில் ஏதேனும் முகவரி உள்ளதா என பார்ப்பீர்களா? மேபி செக் பண்ணலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எதனா பொட்டியை கண்டாலே பயமா இருக்குது, அவன் கொரோனா வந்தவன் வச்சுட்டு போயிட்டானா கூட பயப்படுவீங்க. ஸோ அப்போ இதுவும் இருக்காது. மேபி என்னதான் விவரத்தை உடனே காவல்துறையிடம் தெரிவித்து அதில் என்ன உள்ளதுன்னு அவர்களை செக் பண்ண சொல்லுவீங்க. ஓகேங்களா? நீங்க முகவரி இருக்கான்னு பார்த்து அதில் பாம்பு வச்சு எதனா வெடிச்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஓகேங்களா? ஸோ ஆன்சர் ஏ தான். ஓகேவா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க உங்க டவுட்ஸுகளை. மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க சேனலை. அப்பதான் டெய்லியும் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை தேடி உங்ககிட்ட வரும். ஓகேங்களா? சரி, thank you.